அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல தகவல் தொகுப்புகள் இன்றும் இருக்கிறது. Washington post என்ற அமெரிக்க பத்திரிகை இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில், இந்த போருக்காக இதுவரையிலும் இஸ்ரேல் பதினெட்டு பில்லியன் டாலர்களை செலவு செய்திருக்கிறது. ஒரு நாளைக்கு இருபது இருநூற்றி இருபது மில்லியன் என்ற அடிப்படையில அந்த செலவு அமைகிறது என்ற ஒரு செய்தியை Washington post இன்றைக்கு இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பிற்கு இஸ்ரேலின் பிரதமர் நெத்தன்யாகு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய போர் கவுன்சிலில் இருந்த காலந்த் உள்ளிட்ட பலருக்கும் அவர் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அந்த முக்கியஸ்தர்கள், போர் கவுன்சிலில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் எல்லாம் அந்த செய்தியாளர் சந்திப்பை நெத்தன்யாகுவோடு இணைந்து செய்தியாளர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டனர். செய்தியாளர் சந்திப்பிற்கு வந்த நெத்தன்யாகுனுடைய முகம் அரண்ட முகமாக, மிரண்டு போன முகமாக, ஒரு இருண்டு போன முகமாக இருந்ததை செய்தியாளர்கள் பார்த்தனர். அதற்கு அதனை தொடர்ந்து அவரிடம் பல்வேறு கேள்விகள் வைக்கப்பட்ட பொழுது, இனப்படுகொலையை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய இராணுவம் நல்ல குணத்தோடு நடந்து கொள்கிறது, மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறது என்ற ஒரு பொய்யை சொன்னார். அது மாதிரி தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி அடுக்கடுக்கான பொய்களை அந்த செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். நான் ஹமாஸை அப்படி செய்து விட்டேன், இப்படி செய்து விட்டேன் என்றெல்லாம் ஒரு அடுக்கடுக்கான பொய்களை சொன்னது செய்தியாளர்களையே நகைப்புக்கு, அதாவது சிரிக்க சிரிக்கக்கூடிய அளவிற்கு கொண்டு சென்றது. அது மாதிரி போர் கவுன்சில்ல உங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கிறதே, ஒவ்வொருவரும் அவரவர் விருப்பப்படி கருத்துக்களை சொல்கிறார்களே என்று கேட்ட பொழுது அந்த கேள்விக்கு அவரிடம் என்ன இல்லை, சரியான பதில் இல்லை. அது மாதிரி யாரிடமும் ஆலோசிக்காமல் நீங்கள் தனி ராஜ்யம் நடத்துகிறீர்களாமே என்ற கேள்விக்கும் அவர் என்ன செய்யல, அப்படியெல்லாம் இல்லை, அது இது பொய்யான விஷயம் என்று சொன்னார். அது மாதிரி இஸ்ரேலுடைய பல தலைவர்களை, மொசாத் தலைவர்கள், இன்னும் பல அமைப்புகளுடைய தலைவர்களை எல்லாம் நீங்கள் விலக்கி விட்டு வைத்து விட்டு உங்களுடைய ராஜ்யம் தான் நடக்கிறது என்ற கேள்விக்கும் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய் என்று ஒரு பொய்யை சொன்னார். அது மாதிரி ஹமாஸை அழிப்பது பற்றி அவர் சொன்னாங்க, ஹமாஸை நான் அழித்து விடுவேன், ஹமாஸுடைய ஆயுதங்களை எல்லாம் பறித்து விடுவேன், பறித்து இந்த இந்த இஸ்ரேலை நான் பாதுகாப்பான பாதுகாப்பானதாக மாற்றி விடுவேன் என்று சொன்ன அதே வேளையில இன்னும் என்ன சொன்னாருனாக்கா, நாங்க கத்தர்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், கத்தர்ல பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று முரண்பட்டு பேசிக் கொண்டிருந்தார். ஹமாஸை அழிப்பேன் என்று சொல்ல சொன்ன அதே வேளையில அதே பேட்டியில் என்ன சொன்னார்னாக்கா, ஹமாஸ் விதிக்கக்கூடிய நிபந்தனைகள் மிக கடுமையாக இருக்கிறது. ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் விரும்பக்கூடிய நிலையில ஹமாஸ் அதை நிராகரித்து வருகிறது. நிரந்தர போர் நிறுத்தம், அதற்கு பல நிபந்தனைகளை விதித்து வருகிறது. அப்போ ஹமாஸ் விதிக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள் ரொம்ப பாரதூரமானதாக கடுமையானதாக இருக்கிறது என்றும் சொல்கிறார். அப்போ ஹமாஸ் இவருக்கு நிபந்தனைகள் விதிக்கிறது என்றால் போரில் ஹமாஸுடைய கை ஓங்கி இருக்கிறது என்பதை செய்தியாளர் கூட்டத்தில் இவரே என்ன செய்தாரு, ஒப்புக்கொண்டு விட்டார். அது மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கு பாடம் கற்பிப்போம் என்றார். hisbulla ஒவ்வொரு நாளும் இவருக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஹிஸ்புல்லாவிற்கு நாங்கள் பாடம் கற்பிப்போம் என்று சொன்னார். அது மாதிரி போர் நீட்டிக்கப்படும் என்று என்ன செய்தாரு, சொல்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள போர் நிறுத்துவதற்கு ஏதாவது வழி உண்டா என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறார். கத்தரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றும் அவரே அந்த மீட்டிங்ல என்ன செய்றாரு, சொல்றாரு. அது மாதிரி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர்களை இந்த போரின் மூலமாக இந்த பல பலிகள்ல பல இழப்புகள்ல ஐம்பத்தி நாலு பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை இந்த இஸ்ரேல் இழந்திருப்பதாக ஒரு கணிப்பு இருக்கிறது. இப்படி இதை வைத்துக் கொண்டே சொல்றாரு, எங்களுடைய பட்ஜெட் செய்யும் முன்பை விட வலுவானதாக இருக்கும் என்று அப்படி ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக செய்தியாளர் சந்திப்பில் அவருடைய பொய்கள் தான் நிறைந்திருந்ததை உலக மீடியாக்கள் கவனிக்க தவறவில்லை. அவரிடம் கேட்ட பல கேள்விகளுக்கு அவரிடம் என்ன இல்லை, பதில் கிடைக்கவில்லை. அது சென்ற நிலையிலேயே இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய முக்கியமான ஐந்து படை பிரிவுகளை காசாவிலிருந்து திரும்ப பெறப்போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. அந்த படைப்பிரிவு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்னு, படைப்பிரிவு பதினாலு உள்ளிட்ட இன்னும் மூன்று பயிற்சி படைப்பிரிவுகள் உள்ளிட்ட ஐந்து படைப்பிரிவுகளை இஸ்ரேலிலிருந்து அந்த பல காசாவிலிருந்து திரும்ப பெறப்போவதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. அப்போ தடை தரைப்படையை இஸ்ரேலில் இஸ்ரேல் ராணுவம் காசாவிலிருந்து திரும்ப பெறுதல்னா என்ன அர்த்தம்னாக்கா அது தோல்வி அடைந்து விட்டது என்பதை அந்த அரசாங்கமும் ஒரு வழியில் இது மறைமுகமாக ஒப்புக்கொண்டு விட்டது, ராணுவமும் ஒப்புக்கொண்டு விட்டது என்பதை அறிய முடிகிறது. தோல்வியினுடைய அடையாளம் தான் இந்த படைகளை திரும்ப பெறுவது என்பது. அது மாதிரி அந்த காசாவிலிருந்து ஓடி வந்தாங்களா ராணுவ வீரர்கள், அந்த ராணுவ வீரர்களுக்கு நடத்தப்பட்ட பரிசோதனைகள்ல ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. அங்கே இருந்து ஓடி வந்த அந்த ராணுவ வீரர்கள்ல பலருக்கு என்ன இல்லை, ஆண்மையை அவர்கள் இழந்து விட்டனர். இனி அவர்கள் செய்ய முடியாது, அவர்களுடைய சந்ததியை விருத்தி செய்ய முடியாது, அவருடைய வாரிசுகளை உருவாக்கக்கூடிய திறன் அவங்கள்ட்ட இல்லை இல்லை என்ற ஒரு மருத்துவ அறிக்கை அந்த காசாவிலிருந்து ஓடி வந்த ராணுவ வீரர்களை சோதித்த மருத்துவர்கள் செஞ்சிருக்காங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அந்த மாதிரி இன்னும் அங்க தொடர்ந்து தற்போதும் அங்கு போர் கடுமையாக சில பகுதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கஸ்ஸாம் படையணியினர் பல்வேறு நிலைகளில் அவங்களை இருக்கிறாங்க, வந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாடங்களை கற்பித்து கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். சராயல் குதுஸ் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு செய்தியில அது சராயல் குதுஸ் சொல்கிறது, ஒரு சுரங்கம், சுரங்கத்தினுடைய வாசலை நோக்கி வந்த அவர்களை அந்த வாசலிலேயே வெடிவைத்து தகர்த்தோம், அதில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கு இறந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த சராயல் குதுஸ் அறிவித்திருக்கிறது. அதே மாதிரி அந்த முஜா கதாயிபுல் முஜாஹிதீன் படையோடு இணைந்து நாங்கள் நடத்திய ஒரு தாக்குதல்ல, ஹையு ஜைத்தூன்ல நாங்கள் நடத்திய ஒரு தாக்குதல்ல பல இஸ்ரேலிய வீரர்கள் படுகாயமடைந்தார்கள், பலர்கள் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த கதாயிபுல் கசாம் கசாம் படையணி வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி வேறொரு செய்தியில இருபதுக்கும் அதிகமான படை வீரர்களை நாங்கள் ஒரு ஆபரேஷன்ல அழித்தோம் என்றும், இரண்டு ஜீப்புகளையும் பதினாறு டேங்குகளையும் மூணு அந்த போக்குவரத்துக்கு ராணுவம் பயன்படுத்துகிற வாகனங்களையும் மூன்று படைப்பிரிவுகளின் மீதும் நாங்கள் கடுமையான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறோம் என்றும் அந்த கசாம் படையணி வெளியிட்டுள்ள செய்தியில கூறியிருக்கிறது. அது மாதிரி பைத்துல்லாஹியாவில வந்த ஒரு உளவு விமானத்தை நாங்கள் அந்த பதினெட்டு சாம் ஏவுகணையை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தினோம் என்ற ஒரு செய்தியையும் கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த பைத்துஹானூனில் நிலை கொண்டிருந்த அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை அடித்து விரட்டிவிட்ட பிறகு பைத்துஹானூனை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதாகவும் அந்த ஹமாஸ் படையணியினர் கத்தாயிபுல் கசாம் படையணி அறிவித்திருக்கிறது. அது மாதிரி அந்த இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னாக்கா, செங்கடல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இன்று ஹவுத்தி போராளிகளால் நடத்தப்பட்டது. இஸ்ரேலை நோக்கி வந்த ஒரு கப்பலை அவர்கள் எச்சரித்தனர். எச்சரிக்கையை மீறி அந்த கப்பல் இஸ்ரேலை நோக்கி செல்ல முனைந்ததுனால அந்த கப்பலை நோக்கி தாக்குதல் நடத்தினார்கள் ஹவுத்தி போராளிகள். இதற்கு எதிர்தாக்குதலாக அந்த செங்கடலில் நின்று கொண்டிருந்த ஹவுத்தி போராளிகளின் மூன்று போற்று போட்டுகள் மீது அமெரிக்காவினுடைய அந்த ராணுவம் தாக்குதல் நடத்தியதுல அந்த போட்டுகள் அழிக்கப்பட்டு அதிலிருந்த ஒரு பத்து பேர் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அந்த அன்சாருல்லா ஹவுத்தி அமைப்பினுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் வெளியிட்டு விட்டு, இப்போ எங்களுடைய விளையாட்டை இனிதான் அமெரிக்காவுக்கு எதிராக ஆரம்பிக்க போகிறோம், இதற்குரிய சரியான பாடத்தை அமெரிக்காவுக்கு நாங்கள் படிப்பித்து கொடுப்போம் என்ற ஒரு அறிவிப்பை அன்சாருல்லாஹி ஹூத்தி என்ற அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.